Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்று இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கான ஆறாயிரம் ரூபாய் வவுச்சர் அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். தபால் திணைக்கள ஊழியர்கள் முன்னெடுத்துள்ள போராட்டம். நாட்டன் பிரிட்ஜில் மூன்று வர்த்தக நிலையங்களில் பரவலான தீ. அழுகிய நிலையில் இரு சடலங்கள் மீட்பு. பதவி விலகினார் முகமது சாலி நலீம் எம். திருகோணமலை பெண்கள் கொலையில் பதினைந்து வயது சிறுமி அதிரடி கைது. போலீஸ் விசாரணையில் பகீர் தகவல். அதிவேக நெடுஞ்சாலை விபத்தில் ஒருவர் பலி. யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு பிணை மறுப்பு, நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. சிங்கள பாடசாலையில் தமிழ் மாணவன் தீ வைத்து எரிப்பு, நடவடிக்கை எடுக்காத போலீசார். தொடர்பான விரிவான செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கு எழுத்துப்பொருள் வாங்குவதற்காக அரசாங்கம் வழங்கும் ஆறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வவுச்சரின் செல்லுபடியாகும் காலம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த வவுச்சர்கள் நாளை காலாவதியாகும் என முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது அவற்றின் செல்லுபடியாகும் காலம் எதிர்வரும் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதற்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பினை கல்வி அமைச்சகம் ஒரு அறிக்கை மூலம் வெளியிட்டுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தபால் திணைக்கள ஊழியர்கள் இன்று மட்டக்களப்பு பிரதான தபால் நிலையத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர். அஞ்சல் தொலைத்தொடர்பு சேவையாளர் சங்கம், அகில இலங்கை தமிழ் பேசும் அஞ்சல் சேவையாளர் சங்கம் என்பன இணைந்து நாடளாவிய ரீதியில் இந்த போராட்டத்தினை முன்னெடுத்துள்ளன. கடந்த வருடம் அமைச்சரவையில் தபால் தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்த விடயங்களை தபால் திணைக்களத்தினூடாக இதுவரை நடைமுறைப்படுத்தாததனை சுட்டிக்காட்டி இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது அனைத்து தரப்பு வெற்றிடங்களையும் உரிய முறையில் நிரப்ப வேண்டும், அமைச்சர் உறுதியளித்த விடயங்களை உடன் நிறைவேற்ற வேண்டும், பதவி உயர்வுகளுக்கு காலம் தாழ்த்தாத உடன் வழங்க வேண்டும், தபால் திணைக்கள புதிய நியமன முறையை உடன் அமல்படுத்த வேண்டும் என்கின்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் கோரப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினாறாம் தேதி நள்ளிரவு முதல் பதினெட்டாம் தேதி நள்ளிரவு வரையான காலப்பகுதியில் தொழிற்சங்க நடவடிக்கை போராட்டத்தினை நடைமுறைப்படுத்த இருப்பதாகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டன் பிரிட்ஜ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ககராபிடிய ஜபுதீன பகுதியில் மூன்று வர்த்தக நிலையங்களில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீப்பரவல் ஏற்பட்ட வர்த்தக நிலைய கட்டட தொகுதியின் உரிமையாளர் ஒருவர் எனவும் சம்பவத்தின் போது அங்கு எவரும் இருக்கவில்லை எனவும் தெரிய வருகின்றது. தீ விபத்தில் ஒரு கடை முற்றாக தீக்கிரையாகியுள்ளது. ஏனைய இரு கடைகளும் பகுதியளவு சேதமடைந்துள்ளன. மின்கசிவு காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பதுளை அருகே அழுகிய நிலையில் அடையாளம் தெரியாத சடலங்கள் இரண்டு நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்துள்ளனர். பதுளை மாகியங்கடி பிரதான வீதியில் தல்தன அருகே மகாஓயாவில் மிதந்து வந்த நிலையில் சடலம் ஒன்றை அங்குள்ள மணல் அகழும் தொழிலாளி ஒருவர் முதலில் கண்டுள்ளார். அவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் மரக்கட்டி ஒன்றில் தொங்கிய நிலையில் இன்னொரு சடலமும் மிதந்து கொண்டிருந்த நிலையில் இரண்டு சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலங்கள் இரண்டும் மிகவும் அழுகிய நிலையில் காணப்படுவதால் அடையாளம் காண்பதில் சிக்கல் இருப்பதாக போலீசார் அறிவித்துள்ளனர். சடலங்கள் தற்போதைக்கு பதுளை மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது சாலி நலீம் பதவி விலகியுள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக ஏறாவூர் சாலி நலீம் நியமிக்கப்பட்டிருந்தார். குறித்த கட்சிக்கு தேசிய பட்டியலில் ஒரு ஆசனம் கிடைத்திருந்த நிலையில் குறித்த ஆசனத்துக்கு அவர் நியமிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவரது பதவி விலகலானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நாடாளுமன்ற பதவி விலகலாக பதிவாகியுள்ளது. திருகோணமலை மூதூரில் இரு பெண்கள் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரு பெண்களின் பேத்தியான பதினைந்து வயது சிறுமி சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களான அறுபத்தி எட்டு மற்றும் எழுபத்தி நான்கு வயதுடைய இரண்டு பெண்களே இவ்வாறு கொலை செய்யப்பட்டனர். சம்பந்தப்பட்ட இரண்டு பெண்களும் ஏனைய இரண்டு பேர குழந்தைகளை நன்றாக நடத்துவதாக கூறி இந்த கொலையை சிறுமியை செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். மூதூர் தாகா நகர் கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டில் இரண்டு சகோதரிகள் இன்று காலை ஏழு முப்பது மணியளவில் வெட்டி கொல்லப்பட்டனர். அவர்களுடன் இருந்த பதினைந்து வயது சிறுமியொருவரும் இன்று காலை சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் மூதூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நடத்திய விசாரணையில் குறித்த சிறுமியே இந்த இரட்டை கொலையை செய்திருப்பது தெரிய வந்தது. அதன்படி கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்ட போது இரட்டை கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
தனது இரண்டு பாட்டிகளும் தன்னை விட மற்ற இரண்டு பேர குழந்தைகளை நன்றாக நடத்துவதன் காரணமாகவே தனக்கு ஏற்பட்ட விரக்தியில் இந்த கொலையை செய்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்தார். கொலைகளின் போது கூரிய ஆயுதம் பயன்படுத்தியதால் தனது கையிலும் காயம் ஏற்பட்டதாக அவர் போலீசாரிடம் குறிப்பிட்டார். சிறுமியின் தாய் இரவில் வேலைக்கு சென்றிருந்த போதே இந்த கொலைகள் நடந்ததாகவும் இறந்த இரண்டு பெண்களில் ஒருவர் அவரது தாயார் எனவும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான சிறுமி நாளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டாவது கிலோமீட்டர் மைல்கள் அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று அதிகாலை நான்கு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. லாரி ஒன்று வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றொரு லாரியின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தின் போது லாரியின் சாரதி காயமடைந்த நிலையில் உதவியாளர் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். லாரியின் சாரதி சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். இளம்பெண் ஒருவரிடம் அத்துமீறி பேசியதற்காக கைது செய்யப்பட்ட யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு பிணை வழங்க நீதிமன்றம் மறுத்துள்ளது. மல்லாகம் நீதிமன்றத்தினால் குறித்த உத்தரவானது இன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நகர்த்தல் பத்திரம் மூலம் யூடியூபர் கிருஷ்ணாவின் வழக்கு மல்லாகம் நீதிமன்றத்தில் பிணைக்கு அனுமதி கோரி விசாரணைக்கு எடுக்கப்பட்டுள்ளது. அதன்போது சமூக மட்டத்தில் இவரது செயற்பாடுகள் சர்ச்சைக்குரிய நிலையிலும் பல குற்றச்சாட்டுகளுடன் இருப்பதாலும் பிணை மறுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பான வழக்கு விசாரணை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா நாவலப்பிட்டி தொகுதியில் உள்ள சிங்கள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்க சென்ற தமிழ் மாணவனை அந்த பாடசாலையில் கல்வி கற்கும் சக மாணவர்கள் தீ வைத்து எரித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குறித்த சிறுவனின் கால்களை திணறூட்டி சக மாணவர்கள் எரித்துள்ளதாக தெரிய வருகிறது. கம்பளை வைத்தியசாலையில் பல நாட்கள் சிகிச்சை பெற்ற குறித்த மாணவன் தற்போது வீடு திரும்பியுள்ளார். இருப்பினும் குறித்த சம்பவம் தொடர்பாக பாடசாலை நிர்வாகமும் போலீசாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.